மீன் குழம்போட பெஸ்ட்டு பார்ட்டே மீனை கழுவுனதும் குழம்புக்கு தனியாக வறுவலுக்கு தனியாக பிரித்து வைக்கணும், அதுதான். அடுத்து மிக்ஸி ஜாரில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு மிளகு, சீரகம், ஒரு பீஸ் தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிடணும். இந்த பேஸ்ட்டு தான் நம்ம மீன் வறுவலுக்கும் போட போகிறோம், மீன் குழம்புக்கும் போட போகிறோம். மீன் வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்க அந்த பீசஸில் மஞ்சத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது பச்சரிசி மாவு, மிளகா பொடி, மீன் வறுவல் பொடி இருந்தால் அது கொஞ்சம், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு கேசரி பவுட்ரு ஆப்ஷனல். பொதுவாக புளிக்குழம்புக்கும் சரி மீன் குழம்புக்கும் சரி நம்ம மிளகா பொடி மல்லிப்பொடியை வந்து ஸ்ட்ரைட்டாக வெங்காயம் தக்காளியோட போடுறத விட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியில் கரைச்சி ஊற்றணும் அப்படின்னா அது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். நான் இங்கே அப்படி தான் பண்ணியிருக்கேன். ஸோ மீன் குழம்பு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமாட்டி அது கூட லைட்டாக கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கணும். நம்ம மிளகா பொடி மல்லிப்பொடி அந்த புளி பேஸ்ட்டில் கரைக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதோட ஆட் பண்ணிக்கணும்.